அது வந்து 30 ரூபா. 10 வாட் வந்து 30 ரூபா.
30 ரூபா. 30 ரூபா.
12 வாட் வந்து 90 ரூபா.
90 ரூபா.
அது 120 ரூபா 15 what.
15 watts வந்து 120 ரூபா.
20 வாட் வந்து 180, 180 ரூபா.
180, 180 ரூபா.
25 வாட் வந்து உங்களுக்கு 200 ரூபா.
200 ரூபா.
30 வாட் வந்து உங்களுக்கு 330 ரூபா.
330 ரூபா.
40 வாட் வந்து 400 ரூபா.
400 ரூபா. இங்கே பாருங்கள், 2 வருஷம் கேரண்டிங்க.
எல்லாம் 2 இயர்ஸ் கேரண்டி.
ஒன்லி ஃபார் வந்து ஹோல்சேல் தாங்க. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டையில் நம்பர் 137 கோவிந்தப்பா நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய Chandan Electrical அண்ட் பிளம்பிங் தாங்க. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா வீட்டு ஒயரிங்க்கு தேவையான சுவிட்ச் போர்டு, அதுக்கப்புறம் வந்து ஒயரு, அதுக்கப்புறம் ப்ளம்பிங்க்கான எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்குது. உண்மையாகவே ஹோல்சேலில் பெஸ்ட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே அவ்வளோ ரொம்ப ரொம்பவே விலை கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ குவாலிட்டினாலும் அவங்கள்ட்ட இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான சுவிட்சு போர்டு, எலக்ட்ரிக் பாக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயரு, ஃபேனு, அதுக்கப்புறம் LED பல்பு, இப்படி எல்லாமே வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் ஃபேனு கூட இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வருவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சூப்பரான வீடியோங்க இது. பிரதர், இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
அது வந்து 30 ரூபா. 10 வாட் வந்து 30 ரூபா.
30 ரூபாய். 30 ரூபா.
12 வாட் வந்து 90 ரூபா.
90 ரூபா.
அது 120 ரூபா 15 what.
15 watts வந்து 120 ரூபா.
20 வாட் வந்து 180, 180 ரூபா.
180, 180 ரூபா.
25 வாட் வந்து உங்களுக்கு 200 ரூபா.
200 ரூபா.
30 வாட் வந்து உங்களுக்கு 330 ரூபா.
330 ரூபா.
40 வாட் வந்து 400 ரூபா.
400 ரூபா. இங்கே பாருங்கள், 2 வருஷம் கேரண்டிங்க.
எல்லாம் 2 இயர்ஸ் கேரண்டி.
ஒன்லி ஃபார் வந்து ஹோல்சேல் தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸுக்கு இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம சந்தன் எலக்ட்ரிக்கில் தான் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா 10 வாட்ஸு பார்த்தீங்கன்னா 30 ரூபா தாங்க. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Fan வந்து காம்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை வந்து டிசைனர் வந்து உங்களுக்கு 1800 ரூபா வரும்.
1800 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பேசிக் வந்து 1500 ரூபா.
1500 ரூபாயிலேருந்து.
அதுக்கு அடுத்து GM exhaust fan, kitchen exhaust fan 1500 ரூபா.
ஓ, இது வந்து கிச்சன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபேன் வந்து 1500 ரூபாங்களா?
2 இயர்ஸ் கேரண்டி. 1500 ரூபா ப்ளஸ் 2 வே இருக்கு, 2 in 1.
O, 2 in 1. Okay okay.
அதை வந்து சீலிங் ஃபேன் ஜிஎம்ல 1800 ரூபா வந்து டிசைனர்.
இது 1800 ரூபா. ஓகே, டிசைனரில். ஓகே ஓகே.
அதை வந்து பாத்ரூம் எக்ஸாஸ்ட் ஃபேன் அதை வந்து உங்களுக்கு 1800 ரூபா வரும்.
ஓ, இது பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் ஃபிக்ஸ் பண்ணுற ஃபேனு
பிவிசி பாடி.
1800 ரூபா. ஓ, பிவிசி பாடி. ஓகே ஓகே.
அது வந்து டிசைனர் வேணும்னா டிசைனர் இருக்குது. அது வந்து 2300 ரூபா.
இது சீலிங் ஃபேன் இல்லை, 2300 ரூபா. இங்கே பாருங்கள், ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து 3 வருஷம் கேரண்டிங்க.
எல்லாமே 3 இயர்ஸ் கேரண்டி.
நம்ம சந்தன் எலக்ட்ரிக்கலில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து சுவிட்ச் போர்டு எல்லாமே இருக்குதுல்ல.
இருக்கிறதுல கம்மி ரேட் வேணும்னா 850 ரூபாயில் இருக்கு.
ஓ, அடுத்து அதை பார்க்கலாமா பிரதர்? ஓகே ஓகே பிரதர், அடுத்த கலெக்ஷன்னு.
அதை வந்து டேபிள் ஃபேன் ஜிஎம்ல.
டேபிள் ஃபேன்னு. ஓகே.
அது வந்து 2000 ரூபாய்.
2000 ரூபாங்களா?
அது வந்து மெட்டல் பாடி.
ஓகே. மெட்டல் பாடி 950 ரூபா.
அது வந்து 950 ரூபா.
ஓகே.
அதை வந்து பெடிஸ்டல்.
பெடஸ்டல் 2500 ரூபா.
அதை வந்து 2500 ரூபா.
கீழேருந்து நிற்க வச்சுக்கலாம், மேலே வரைக்கும் இது பண்ணிக்கலாம்.
மேலே வந்து மேலே.
பாருங்கள், 2500 ரூபா தாங்க. இது வந்து 950 ரூபா இல்லை பிரதர்? இதெல்லாம் வந்து பேட்ரி இது அலுமினியத்தில் இருக்குங்களா எப்படி?
இல்லை, அதை வந்து அலுமினியம் தான்.
Okay.
2 years guarantee item.
2 years guarantee.
Guarantee எல்லாமே ரெண்டு மூணுமே.
Okay okay okay. பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் இருக்குது ஃபேன் எல்லாமே. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டியூப் லைட்டு, இது எவ்வளோ ப்ரைஸில் இருக்குதுன்னு?
அது வந்து 12 Watt 2 feet 80 rupees.
இது எவ்வளோ பிரதர்?
அது வந்து 12 watt 2 feet 80 rupees.
இங்கே பாருங்கள், 12 வாட்ஸ் வந்து 2 ஃபீட்டு 80 ரூபா தான்.
80 rupees, 80 ரூபா.
பாருங்கள், 80 ரூபா தாங்க.
அதை வந்து கிராம்டன் 20 what 4 feet 90 ரூபா.
ஓ, இங்கே பாருங்கள், கிராம்டன் வந்து 20 வாட்ஸுங்களா? 20 வாட்ஸு 90 ரூபா.
90 ரூபா. அது வந்து Orbit கம்பெனி 30 what, 30 what.
இங்கே பாருங்கள், 30 வாட்ஸு Orbit கம்பெனி, இது 300 ரூபா.
அதை வந்து 300 ரூபா.
Okay okay.
அடுத்து இருக்க 40 வாட்ஸ்.
40 வாட்ஸுங்க, 400 ரூபா.
அதை வந்து 400 ரூபா.
Okay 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 brother.
எல்லாமே 2 years guarantee item.
இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங்க்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் வந்து ஹோல்சேலில் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் போடக்கூடிய எக்யூப்மெண்ட்டு எல்லாமே அங்கே ரொம்ப பெஸ்ட்டான விலையில், குவாலிட்டி ரொம்ப தரமாக இருக்கும். அதேமாதிரி கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலெக்ஷன் பிரதர்.
அதை வந்து பாத்ரூமில் போடுறதுக்கு டவல் ரிங்கு.
ஓ, டவல் ரிங்க்கு 140 ரூபா.
அது வந்து 140 ரூபா.
இது ஓகே ஓகே ஓகே.
ரவுண்டில் இருக்கு, அந்த ஷேப்பில் இருக்கு.
ரவுண்டு எல்லாமே அதே ரேட்டு தானே?
ரேட் தான், சேம் ரேட் தான்.
140 ரூபா. இங்கே பாருங்கள், டவல் போடுறது. அடுத்தது பிரதர் சோப் பார், சோப்பு வைக்கிறது, இந்த ப்ரஷ்ஷு, இந்த இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
அப்புறம் வந்து சோப் பார். சோப் விற்கிறது, ப்ரஷ் எல்லாம் விற்கிறதுக்கு. அது வந்து எல்லாம் 90 ரூபாய் ஐட்டம்.
90 ரூபா. Okay okay.
அதை வந்து ப்ரஷ் ஸ்டாண்ட் 150 ரூபா வித் கிளாஸோட வரும்.
ஓ, ப்ரஷ்ஷு ஸ்டாண்டு 150 ரூபா. ஓ, கிளாஸோட வருது 150 ரூபாங்க.
அதை வந்து சோப் டிஸ்போசர், ஷாம்பு டிஸ்போசர்.
ஓகே. இங்கே பாருங்கள், ஷாம்பு வந்து இது ஃபுல்லாக இதில் ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து ப்ரஷ் பண்ணிட்டா அடியில் வந்துடும். இது எவ்வளோ பிரதர் இந்த பாக்ஸு?
அது வந்து 200 ரூபாய் ஐட்டம் எல்லாம்.
200 ரூபா. இங்கே பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் இவங்கள்ட்ட பாத்ரூமு, அதுக்கப்புறம் ப்ளம்பிங் ஐட்டம் இப்படி எல்லாமே இருக்குது. அப்புறம் சுவிட்சு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு என்னென்ன எலக்ட்ரிக்கல் பொருள் தேவையோ எல்லா பொருட்களும் வந்து நம்ம சந்தன் எலக்ட்ரிக்கலில் இருக்குது. உண்மையாக அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தராங்க. சந்தன் எலக்ட்ரிக்கலில் பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ஃபேனுடைய கேட்லாக் தான் காட்டுறாங்க. உங்களுக்கு என்ன கலரில் எந்த கம்பெனியில் ஃபேன் வேணுமோ அவ்வளோ தரமான குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸஸில் தராங்க. ஏன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. கேட்லாக்கை இப்போ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஷாப்பு தான் நம்ம Chandan Electrical Shop. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு மொத்தமாக வந்து சுவிட்ச் போர்டு, ஒயரிங்கு, அதுக்கப்புறம் ப்ளம்பிங் பொருள், அதுக்கப்புறம் ஃபேனு, இந்த ஐட்டம் வாங்குறதா இருந்தாலும் ஒரே கடையில் வந்து வாங்கிக்கலாம் நம்ம சந்தன் எலக்ட்ரிக்கலில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா LED பல்புலாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் 30 ரூபாய்க்கே தராங்க.
யாருமே தர முடியாத விலையில் பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து ஃபேனு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் சொந்த வீட்டு உபயோகத்துக்கு இருந்தாலும் சரி, நம்ம சந்தன் எலக்ட்ரிக்கலை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் தரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.